ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே நிறைய பேருடைய வாழ்க்கையில் நல்ல அன்பாக இருக்கிற உறவுகள் திடீர்னு பார்த்தீங்கன்னா பேசுறதுக்கு மனம் இல்லாமல் வெறுப்போட விருப்பமாக வந்த உறவு வெறுப்போட தள்ளி போயிடுது. பேச விருப்பம் இல்லாத உறவுகிட்ட நம்ம எப்படி நடந்துக்கிட்டோன்னா அவங்க வந்து அடுத்த நொடியிலே வந்து பேசுவாங்க. இது உங்கள் வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். லாஸ்ட் வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இப்போது நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? நம்ம வாழ்க்கையை பற்றி யார் நமக்கு சொல்லி கொடுத்தாலும் நமக்கு அவ்வளோவா புரியவே புரியாது. ஆனால் வாழ்க்கையே சொல்லி கொடுக்கும்போது தான் நம்மளுக்கு தெளிவாக தெரியவே வருது. அதே போல தான் ஒவ்வொருவர் வாழ்க்கையிலையும் சேமிக்க கற்றுக்கொள்ளும் போது தான் சிக்கனம் வந்து தானாகவே நமக்கு வருது. யாராவது ஒருத்தங்க நம்ம விரும்பின நபர் வந்து பேசாமல் இருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம வந்து கவலைப்படக்கூடாது. ஏன்னா கவலைப்படனால எந்த ஒரு நன்மையும் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இல்லவே இல்லை. நம்ம கடமையை செய்யுங்க, அந்த கடமையில் தான் உங்களுக்கு பேர் வரும், புகழ் வரும், எல்லாமே வரும். அதே போல தான் நம்ம பிடிச்ச உறவுக்கிட்ட வளைந்து கொடுத்து ஒரு மூங்கில போல் போனால் அது தப்பே இல்லை. ஆனால் யாருக்காகவும் ஒடிஞ்சு மட்டும் போயிடவே கூடாது. நம்ம ஒடிஞ்சு ஒருவேளை விழுந்துட்டோன்னா நம்மளை தூக்கி நிறுத்தாங்க யாருமே வரவே மாட்டாங்க. நீங்கள் அன்பாக நேசித்த உறவு உங்கள்கிட்ட பேசாமல் தூக்கி எறிஞ்சிட்டு போனாங்கன்னா தூக்கி எறிஞ்சவங்களை போய் துரத்திட்டு நிற்காதீங்க. ஏன்னா உங்கள் அன்பு வந்து தூக்கி தூர போடுறதுக்கு ஒரு குப்பை இல்லைங்க, அது ஒரு அழகான பொக்கிஷம். இங்கே வெற்றிக்கு தான் எல்லை உண்டுங்க, முயற்சிக்கு எல்லைங்கிறதே கிடையாது. முயற்சி செய்துக்கிட்டே இருக்கணும். நம்ம இப்படி முயற்சி செய்யும்போது வெற்றி வந்து தன்னாலே நம்மக்கிட்ட வரும். வெற்றியை தேடி நம்ம போண்டாங்க, அந்த வெற்றி நம்ம முயற்சி செய்கிறத பார்த்து தன்னாலே நமக்கு வரும். அதே போல தான் சிலவங்களை பார்த்தீங்கன்னா எவ்வளவோ சந்தர்ப்ப சூழ்நிலைகள் கரெக்டாக சாதகமாக அமைஞ்சாலும் அழகான நாட்கள் நம்மளை தேடி வரும் வரும்னு காத்துட்டே இருப்பாங்க. அப்படி அந்த நாட்களை நம்ம காத்துட்டு இருக்கும்போது அந்த நாட்கள் வந்து தேடி வர்றதில்ல, நம்ம தான் அவ அதை பார்த்து நகர்ந்து போகணும். அதே அதே போல் வாழ்க்கையில் இழந்து நிற்கிறதுக்கு எதுவுமே இல்லாதவங்ககிட்ட போய் சிலவங்களை பார்த்தீங்கன்னா பெருமை காணிப்பாங்க. அப்படி பெருமை காணிக்கக்கூடாது. ஏன்னா நம்ம பெருமை காணிக்க காணிக்க அளவு பெருமை வந்து யார் பெருமை காணிக்காங்களோ அவங்களே ஒரு காலத்தில் கொல்லக்கூடிய அளவுக்கு என்ன ஆயிரும்னா பெருமை பெரிய ஒரு தீமையான செயல் அப்படின்னே சொல்லலாம்.
அப்படி பெருமை காட்டாமல் நம்ம பெருமைப்பட அளவுக்கு ஏதாவது உதவி பண்ணுறது ரொம்பவே நல்லது. வாழ்க்கையில் நாம் எல்லாத்துக்கும் தனித்தனி கொஸ்டின் பேப்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அதை நம்ம தலை குனிஞ்சு அதுக்குள்ளே விடை எழுதுறேன் அப்படிங்கிறதுக்காக நமக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னு அர்த்தம் இல்லைங்க. எங்கே நம்ம தலை நிமிர்ந்து பார்த்தா என் நம்ம கண்ணீர் வந்து வழிஞ்சி இரத்த கண்ணீராக காயப்படுத்திருமோ அப்படின்னு சொல்லி தான் சிலவங்க வந்து எல்லாமே தெரிஞ்சது மாதிரி தலையை குனிஞ்சு இருக்காங்க. மா வாழ்க்கையில் அவ்வளோ கஷ்டத்தை அனுபவித்தவங்க. நம்ம வாழ்க்கையில் வந்து பிரச்சனை இல்லாமல் இருக்கிறதுக்கு மூணே மூணுங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, சிலர்கிட்ட போய் அதிக அளவு கேள்வி கேட்கக்கூடாது, சிலவங்ககிட்ட போய் பதில் சொல்லக்கூடாது, சிலவங்ககிட்ட பேசாமே இருக்கிறது நல்லது. அதே போல் வாழ்க்கையில் அடுத்தவங்கள திருத்தணும் அப்படின்னு சொல்லி அறிவுரை கூறக்கூடிய அனுபவம் நம்மளுக்கு வந்து பட்டு திருந்துவ அனுபவம் இருந்தாலும் பட்டு திருந்தினாதான் மன அமைதியாக இருப்பாங்க அப்படிங்கிறது ஒரு பக்குவமாகவே இருக்குது. போதுன்னு சொல்கிறவங்களுக்கு போதுன்னு அங்கே தேவையே இல்லைங்க. போதாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு அங்கே புதையலும் போ போதவில்லைன்னு அர்த்தம். போதாது அதாவது எவ்வளவுதான் நம்மக்கிட்ட இருந்தாலும் சிலவங்களுக்கு எனக்கு போதாது, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்கக்கிட்ட எவ்வளவுதான் பணம் காசு அந்தஸ்து இருந்தாலும் அவங்களுக்கு வந்து போதாமல் தான் இருக்கும். ஒரு நிறைவுங்கிறதே அவங்க வாழ்க்கையில் இருக்காது. ஆனால் சிலவங்களை பார்த்தீங்கன்னா ரொம்ப எதுவுமே சொல்லிக்கிற அளவுக்கு எதுவும் இருக்காது. ஆனால் எனக்கு போதும் அப்படின்னு சொல்லி ஒரு மன நிறைவோடு வாழுவாங்க. அப்படி போதும்னு சொல்லி மன நிறைவோடு வாழும்போது நம்ம மனசு எப்போவுமே ஒரு நிறைஞ்ச மனசாக, சந்தோஷம் நிறைஞ்ச மனசாக இருக்கும். இங்கே ஆடம்பரங்கிறது ஆடுகின்ற பம்பரம் போல அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அது நல்லா சுற்றிக்கிட்டே இருக்கும், திடீர்னு எப்போனாலும் சாஞ்சி விழும். அதே போல தான் பணம் இருக்குது அப்படிங்கிறதுக்காக பெருசாக நல்லா ஆடம்பரமாக ஆடுவாங்க, எனக்கிட்ட இருக்கு பாரு அப்படின்னு சொல்லிட்டு தலக்கணம் பிடிச்சி. ஆனால் அது எப்போ சரிஞ்சு விழும்னு அவங்களுக்கே தெரியாது. அதனால ஆடம்பரம், அதாவது எனக்கிட்ட இருக்குது, எல்லாமே எனக்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லி தலைக்கவரும் இல்லாமல் இருக்கிறது ரொம்பவே நல்லது. பணம் எப்போ யாருக்கிட்ட எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லவே முடியாது, நிரந்தரமற்றது அது. இந்த உலகத்தில் பார்த்தீங்கன்னா முக்கியம் இல்லாதது அப்படின்னு சொல்லி எதுவுமே இல்லைங்க. அனை எல்லாத்தையும் நம்ம கண்ணோட்டத்தை சார்ந்து தான் இருக்குது. நம்ம இது முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோன்னா அது முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கும். இதுதானே அப்படின்னு சொல்லி அலட்சியமாக பார்த்தோன்னா கண்டிப்பாக அதுவும் அலட்சியமாக தான் இருக்கும். அதனால ஒருத்தங்களுடைய பார்வையை பொறுத்து தான் முக்கியம் இருக்க உள்ளதும் முக்கியத்துவம் இல்லாததும் தெரிய வரும். ஒருத்தங்க வந்து தன்னை பெரிய அறிவாளி அப்படின்னு நினைப்பது வந்து தவறில்லை. ஆனால் அடுத்தவங்கள முட்டாள்னு நினச்சி பேசுவாங்க பார்த்தீங்களா, அதுதான் பெரிய தவறு.
இங்கே செல்வம் இருக்கும்போது எளிமையாக இருக்கவங்களும் அதிகாரம் இருக்குங்கிறதுக்காக கண்ணியமாக இருக்கிறவங்களும் தான் சிறந்தவர்கள் அப்படின்னே சொல்லலாம். சிலவங்களை பார்த்தீங்கன்னா பிறக்கும்போது ரொம்ப கஷ்டத்தில் பிறந்திருப்பாங்க. ஆனால் திடீர்னு ஒரு செல்வம் வரும்போது அவங்களுடைய லைஃப் ஸ்டைலே மாறிடும், யாரையும் மதிக்கிறதில்ல. இந்த செல்வங்கிறது நிரந்தரம் இல்லாதது. ஒருத்தங்கிட்ட இன்னைக்கு இருக்குன்னா நாளைக்கு இன்னொருத்தங்க கிட்ட போகும். அது நிரந்தரம் இல்லாதது. அந்த புரிதல் இருந்தாலே யாருக்கும் அந்த தலை கௌரவம் அப்படிங்கிறது வரவே வராது. இங்கே பேச வேண்டிய இடத்துல பேசாதவனும் கெட்டான், பேசக்கூடாத இடத்துல பேசியவனும் கெட்டான். அதே மாதிரி தெரிந்த தொழிலை விட்டவனும் கெட்டான், தெரியாத தொழிலை தொட்டவனும் கெட்டான். நான் கெ கெடுவது எல்லாமே நம்ம கையில் தான் இருக்குது, வாயிலேயும் தான் இருக்குது. அதே போல் நம்ம வந்து எது எது எங்கே பேசணுமோ அதை தான் பேசணும். பேசக்கூடாத இடத்துல பேசவே கூடாது. அதே மாதிரி தெரியாத தொழிலை செய்யும்போது நம்மளுக்கு பயங்கர நஷ்டம் வரும். தெரிஞ்ச தொழிலை நீங்கள் செய்யும்போது நம்ம வாழ்க்கை நல்லாவே இருக்கும். எல்லாமே நம்ம கையில் தான் இருக்குது. குறிப்பாக பெண்களை பார்த்தீங்கன்னா சந்தோஷமாக இருந்தால் அவங்க பேசுகிறத யாராலையுமே நிறுத்த முடியாது. அதே இது சோகமாக இருந்தாங்கன்னா அவங்க யா அவங்கள யாராலையுமே பேச வைக்க முடியாது. இங்கே வாழ்த்தி பேச முடியலைன்னாலும் யாரையுமே தாழ்த்தி பேசுறதை குறைங்க. வாழ்க்கையில் அப்படி இருந்தால் தான் நம்ம உயர முடியும். அதே போல் நேசித்த உறவு திடீர்னு நம்மகிட்ட பேசாமல் போச்சுன்னா என்ன காரணம்னு நீங்கள் யோசிக்கணும். ஏன்னா சில வார்த்தைகள் நம்ம வந்து அவங்கள காயப்படுத்துகிற மாதிரி பேசியிருக்கலாம், அது நமக்கே தெரியாது. ஒருவேளை அப்படி காயப்படுத்தினது மாதிரி நீங்கள் பேசியிருந்தீங்கன்னா அவங்கள பேச வைக்க நீங்கள் தான் ட்ரை பண்ணணும். ஏன்னா தாழ்ந்து போகிறது தப்பே கிடையாது. ஒரு விதத்தில் நீங்கள் எந்த ஒரு தவறும் இல்லாமல் பண்ணாமல் வேணும்னே அவங்க அவாய்ட் பண்ணிட்டு போனாங்கன்னா அவங்ககிட்ட போய் கெஞ்சாதீங்க. ஏன்னா நம்ம கெஞ்சும் போது அவங்களுக்கு நம்மளை பிடிக்காம ஆகும், பேச மாட்டாங்க. அதனால அவங்க போட்டுன்னு சொல்லி மௌனமாக இருங்க. நீங்கள் இப்படி நிற்கும் போதே நீங்கள் மௌனமாக இருந்துட்டு உங்கள் கடமையில் நீங்கள் உங்கள் கவனத்தை செலுத்துங்க. இப்படி நீங்கள் மௌனமாக இருந்து உங்கள் கடமையில் நீங்கள் கண்ணு வச்சு கண்ணும் கருத்துமாக நீங்கள் உங்கள் வேலையை செய்யும்போது அங்கே உங்களுக்கு நன்மை கிடைக்கும். நீங்கள் அவங்க பேசலையே அப்படின்னு சொல்லி நீங்கள் ஃபீல் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் எந்த ஒரு நன்மையும் கிடைக்க கிடைக்காது. இதை நீங்கள் வந்து முதல்ல உணரணும். என்றைக்குமே வாழ்க்கையில் வந்து கவலைங்கிறது நிரந்தரம் கிடையாது. இந்த புரிதல் இருக்கணும், அது கடந்து போகும் அப்படின்னு சொல்லி ஒரு புரிதல் இருக்கணும். அதே போல் எதுக்காக பேசாமல் போயிருக்காங்க அப்படின்னு சொல்லி காரணத்தை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அந்த காரணத்துக்குள்ள நம்ம மேலே ஏதாவது தப்பாக இருந்துன்னா நம்ம போய் பேசுகிறது தப்பே கிடையாது. நம்ம மேலே எந்த ஒரு தவறும் இல்லாமல் நம்மளை அவாய்ட் பண்ணிட்டு போகிறாங்க அப்படின்னா நம்ம அவங்கள விட தகுதி தராதரத்தில் குறைஞ்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி அர்த்தம். அப்படி ஒருவேளை நீங்கள் குறைஞ்சிருந்து அவங்க உங்களை வேண்டான்னு சொல்லிட்டு போனீங்க போனாங்கன்னா நீங்கள் அவங்களோட உயர்ந்த நிலைக்கு வரணும். அப்படி வரும்போது ஆட்டோமேட்டிக்காக அவங்க வந்து பேச வருவாங்க, இல்லைன்னா பேசறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க.
அதனால ஐயோ அவங்க பேசலையே அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ண தேவையே இல்லைங்க. நம்ம வாழ்கிறது நம்ம கையில் தான் இருக்குது, அடுத்தவங்க கையில் இல்லை. இதை புரிஞ்சுக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பை, see you. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடன் அப்லோட் ஆகும். Okay, bye, see you.